வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம dividend stocks பற்றின latest announcements மற்றும் bonus shares and stock splits கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்குறது ஆர் சிஸ்டம்ஸ் இன்டர்நேஷ்னல் லிமிடெட். இவங்க ஐடி செக்டரில் இருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா அனாலிட்டிக்ஸ் மற்றும் கிளவுட் எனேபிள்மெண்ட் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட current market price four hundred and fifty rupees. இவங்க ஒரு ஷேருக்கு ஆறு ரூபாய் dividend கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. Ex date twenty eighth March twenty twenty four. இவங்களுக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது S B I Cards and Payment Services Limited. இவங்களோட current market price six hundred and ninety five rupees. இவங்க ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா dividend கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட எக்ஸ் டேட்டும் twenty eighth March twenty twenty four. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஹட்கோ லிமிடெட். ஹட்கோவோட current market price hundred and eighty four rupees. இவங்க ஒரு ஷேருக்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசா இன்ட்ரிம் dividend கொடுக்க போகிறாங்க. Ex date twenty eighth March twenty twenty four. ஹட்கோக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது ஆர்இசி லிமிடெட், அதாவது ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன் லிமிடெட். மகாரத்னா கம்பெனியான இவங்க கன்சிஸ்டண்ட்டாக நிறைய டிவிடெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இவங்களோட current share price four hundred and sixty rupees. இவங்க ஒரு ஷேருக்கு இந்த முறை நாலு ரூபாய் ஐம்பது பைசா dividend கொடுக்க போகிறாங்க. Ex date twenty eighth March twenty twenty four. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஆதித்யா விஷன் லிமிடெட். இவங்களோட மெயின் லைன் ஆஃப் பிஸ்னஸ் வந்து digital gadgets, home appliances and electronic entertainment solutions trade பண்ணுறது. இவங்களோட current market price three thousand three hundred and twenty five rupees. இவங்க ஒரு ஷேருக்கு அஞ்சு ரூபா பத்து பைசா dividend கொடுக்க போகிறாங்க. எக்ஸ் டேட் வந்து twenty ninth March twenty twenty ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. ஆதித்யா விஷனுக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது பிருத்வி எக்ஸ்சேஞ்ச் இந்தியா லிமிடெட். இவங்க ஃபாரின் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பிஸ்னஸில் இருக்காங்க. பிஸ்னஸ் ட்ராவலர்ஸ், டூரிஸ்ட், ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்கும் வந்து foreign currency exchange services provide பண்ணிட்டு வராங்க. இவங்களோட current market price two hundred and fifty five rupees. இவங்க ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. எக்ஸ் டேட் வந்து twenty ninth March twenty twenty four. அடுத்ததாக நம்ம பார்க்குறது பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட். டிஃபென்ஸ் செக்டரில் இருக்க இவங்களோட current market price thousand seven hundred and thirty rupees. இவங்க ஒரு ஷேருக்கு எட்டு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா dividend கொடுக்க போகிறாங்க. எக்ஸ் டேட் வந்து second April twenty twenty four. இவங்களுக்கு அடுத்தது நம்ம பார்க்குறது tvs ஹோல்டிங்ஸ் லிமிடெட். இவங்களோட current market price eight thousand hundred and thirty three rupees. இவங்க ஒரு ஷேருக்கு நைன்டி ஃபோர் ருபீஸ் dividend கொடுக்க போகிறாங்க. Ex date second April twenty twenty four. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வருண் பெவரேஜஸ் லிமிடெட். வருண் பெவரேஜஸ் பெப்சிகோவோட ரொம்ப வருஷமாக அசோசியேட் ஆயிருக்காங்க. இவங்க வந்து பெப்சிகோவோட லார்ஜஸ்ட் ஃப்ரான்ச்சைஸ். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்து நானூற்றி மூணு ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா dividend கொடுக்க போகிறாங்க. எக்ஸ் டேட் வந்து ஃபோர்த் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. வருண் பெவரேஜஸ்க்கு அடுத்தது நம்ம பார்க்குறது சுந்தரம் கிளேட்டன் லிமிடெட். இவங்களோட current market price thousand three hundred and fifty one rupees. இவங்க ஒரு ஷேருக்கு அஞ்சு ரூபாய் பதினஞ்சு பைசா dividend கொடுக்க போறாங்க. இவங்களோட எக்ஸ் டேட் வந்து ஃபோர்த் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது வெசூவியஸ் இந்தியா லிமிடெட். இவங்க ரெஃப்ராக்டரி கூட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி ட்ரேட் பண்ணுறாங்க. இவங்களோட current market price three thousand four hundred and five rupees. இவங்க ஒரு ஷேருக்கு பன்னிரெண்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. இவங்களோட எக்ஸ் டேட் வந்து tenth April twenty twenty four. Vesuvius India லிமிடெட்க்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்டோவெக் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இவங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ற ரோட்டரி ஸ்கிரீன் பிரிண்டர் மேனுஃபேக்சர் பண்றதுல லீடர்ஸா இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு பதினேழு ரூபாய் இன்ட்ரம் dividend கொடுக்க போறாங்க. எக்ஸ் டேட் வந்து எயிட்டீன்த் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது போதி ட்ரீ மல்டிமீடியா லிமிடெட். இவங்க என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனி. இவங்களோட current market price hundred and sixty one rupees. இவங்க stock split அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டென் ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ இருக்க ஸ்டாக்கை வந்து ஒன் ருபீஸ் ஸ்டாக்காக மாற்ற போகிறாங்க. ஸோ split ரேஷியோ வந்து one is to ten. Ex date வந்து ஃபோர்த் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குறது கியூபிட் லிமிடெட். கியூபிட் லிமிடெடோட current share price two thousand two hundred and forty three rupees. இவங்க வந்து stock split and bonus ரெண்டுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டென் ருபீஸ் ஃபேஸ் வேல்யூ இருக்க ஸ்டாக்கை ஒன் ருபீஸ் ஸ்டாக்காக split பண்ண போகிறாங்க. So one is to ten ரேஷியோவில் stock split announce பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து ஒன் is to one போனஸும் கொடுக்க போகிறாங்க. இவங்களோட எக்ஸ் டேட் வந்து fourth April twenty twenty four. அடுத்ததாக நம்ம பார்க்கறது வேர்டோஸ் அட்வர்டைசிங் லிமிடெட். இவங்களோட current market price seven hundred and five rupees. இவங்க வந்து stock split and bonus share பற்றி டிசைட் பண்ணுறதுக்கு போர்டு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ட் ஏப்ரல் அன்னைக்கு இந்த போர்டு மீட்டிங் நடக்க போகுது. அன்னைக்கு வந்து ஸ்டாக் ஸ்பிளிட்டை பற்றியும் bonus ஷேரை பற்றியும் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டில் வந்திருக்க dividend announcements, stock splits and bonus announcements பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இங்கே நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.